அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு, அறுவை சிகிச்சை யாருக்கு நடக்கும், அறுவை சிகிச்சை ஜாதகத்தை கண்டுபிடிப்பது எப்படி, ஜஸ்ட் 3 செகண்ட்ஸ் போதும். இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஜாதகருக்கு நோயின் காரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாலும் சரி, விபத்தின் காரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாலும் சரி, ஜாதகருக்கு Government Hospital இல் அட்மிட் பண்ணாலும் சரி, Private Hospital இல் அட்மிட் பண்ணாலும் சரி, ஜாதகருக்கு ஹாஸ்பிட்டலில் General வார்டில் அட்மிட் பண்ணாலும் சரி, Special வார்டில் அட்மிட் பண்ணாலும் சரி, அல்லது ICU வார்டில் அட்மிட் பண்ணாலும் சரி, ஜாதகருக்கு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மூலமாக ஒரு கண்டத்தை நிச்சயம் சந்திப்பார். அறுவை சிகிச்சை விஷயத்தில் இருந்து ஜாதகர் நிச்சயம் எஸ்கேப் ஆக முடியாது. ஜாதகருக்கு Major Operation நடந்தாலும் சரி, Minor Operation நடந்தாலும் சரி, அது எனக்கு முக்கியம் இல்லை. ஜாதகருக்கு நிச்சயம் அறுவை சிகிச்சை உண்டு என்பதுதான் முக்கியம். ஜாதகருக்கு மருத்துவமனையில் அட்மிட் ஆன பிறகு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதிகம் வருத்தப்படுவார் என்பதுதான் உண்மை. என்னங்க நான் சொல்றது கரெக்ட் தானே? அறுவை சிகிச்சை அமைப்புள்ள ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த ஜாதகரிடம் அவசியம் நீங்கள் தெரிவிக்கணும். அந்த ஜாதகரிடம் லைஃப் Insurance, மெடிக்ளைம் Insurance அவசியம் எடுத்துக்கொள்ளணும் என்ற விஷயத்தை நீங்கள் அவர்களிடம் கம்பல்சரியாக சொல்லணும். இதற்கு இதுதான் பரிகாரம். ஜாதகருடைய பினான்சியல் லாஸ்ல இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு லைஃப் Insurance பாலிசியும் மெடிக்ளைம் பாலிசியும் மிகவும் உதவும். இந்த ரெண்டு பாலிசி கம்பல்சரியா எடுக்க சொல்லுங்க, சரிங்களா? ஓகே. நோயாளி உயிரை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு டாக்டரிடம் உள்ளது. அதே மாதிரி ஜாதகருடைய எதிர்கால வாழ்க்கை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு நல்ல ஜோதிடரிடம் உள்ளது. நம்ம அட்வைஸ் நம்ம கிளைண்ட் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு பாசிட்டிவ், எடுத்துக்க இல்லைன்னா, நம்ம பேச்ச அவங்க கேட்கலன்னா வருத்தப்படாதீங்க, அது அவங்களுக்கு தான் நெகட்டிவ். ஓகேங்களா? நம்ம சொல்ல வேண்டியது நம்ம டியூட்டி.
ஒரு நோயாளியின் கஷ்டம் மற்றொரு நோயாளிக்குத்தான் தெரியும் என்கின்ற மாதிரி அறுவை சிகிச்சை நடந்த ஜாதகருக்கு தான் உண்மையிலேயே வலி, வேதனை, பிரச்சனை, எதிர்பாராத கஷ்டம், எதிர்பாராத நஷ்டம் அனைத்தும் அனுபவிச்சிருப்பார். நம்ம ஜோதிட தொழிலுக்கு இந்த வீடியோவின் தலைப்பு ரொம்ப முக்கியம், ரொம்ப இல்லைங்க, ரொம்ப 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 முக்கியம் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக சொல்லிக் கொடுக்கிறேன். வாங்க இன்றைய வீடியோ தலைப்புக்குள் செல்வோம். அறுவை சிகிச்சை யாருக்கு நடக்கும், கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 2, 11 அதிபதி குரு 8இல் இருந்து 6ஆம் அதிபதியின் சாரத்தில் இருப்பதால் குடும்பத்தில் கடன் உண்டு, குடும்பத்தில் பண கஷ்டம் உண்டு, குடும்பத்திலேயே எதிரி உண்டு. மேலும் குரு பணப்பகை சாரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு எளிதில் பண கஷ்டம் கொடுக்கும். ஜாதகர் கையில் பணம் தங்காது. பணத்தை மல்டிபிள் பண்ணக்கூடிய நாலேஜ் ஜாதகருக்கு இருக்காது. ஜாதகர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸு, குவாலிஃபிகேஷன், அதாவது தன்னம்பிக்கை, திறமை, தகுதி அனைத்தும் இருந்தாலும் பணம் சம்பாதிக்கக்கூடிய தகுதி ஜாதகருக்கு இல்லை. அடுத்து 8ஆம் அதிபதியும் செவ்வாயும் அறுவை சிகிச்சை குறிக்கும். விருச்சகத்தில் இருக்கும் ராகுவுடன் இவர்கள் பரிவர்த்தனையில் இருப்பதால் ஜாதகருக்கு மர்மஸ்தானத்தில் அறுவை சிகிச்சை நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 6, 8 அதிபதிகள் சேர்க்கை, இவர்களுடைய சேர்க்கை லக்னத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு அறுவை சிகிச்சை உண்டு. இந்த சேர்க்கை உபய ராசியில் இருப்பதால் ஜாதகருக்கு 2 முறை அறுவை சிகிச்சை நடக்கும். செவ்வாய் பார்வை 4ஆம் அதிபதிக்கும், செவ்வாய் 8ஆம் பார்வை 4ஆம் பாவத்திற்கும், மேலும் 4இல் இருக்கும் ராகுக்கு தொடர்பு இருப்பதால் தாயார் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவாங்க. ஜாதகருடைய சொந்தக்காரங்க முன் வந்து ஜாதகருக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் 8ஆம் அதிபதி 12இலிருந்து லக்னாதிபதியுடன் சேர்க்கை பெற்று 6ஆம் இடத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு அறுவை சிகிச்சை நடக்கும். மாரகஸ்தானத்தில் மாந்தி இருந்து, அதுவும் காலபுருஷனுக்கு மாரகஸ்தானத்தில் மாந்தி இருந்து 12ஆம் அதிபதியை பார்ப்பதால், இதில் உடல்காரன் சந்திரனுக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயமாக மருத்துவமனையில் கண்டம் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதியும் லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியும் சம சப்தம தொடர்பு உண்டு. மேலும் இந்த இருவர்களுடைய பார்வையும் 8ஆம் இடத்திற்கு உண்டு. செவ்வாய் பார்வை பெற்ற சனி தன்னுடைய 3ஆம் பார்வை மூலமாக லக்னத்திற்கு தொடர்புண்டு. அதனால் ஜாதகருக்கு அறுவை சிகிச்சை உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் 6, 8 அதிபதிகள் சேர்க்கை பெற்று லக்னத்தில் இருந்து, இதில் லக்னாதிபதி பரிவர்த்தனையில் இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயம் அறுவை சிகிச்சை உண்டு. 4இல் ராகு இருந்து அவயோகி சாரம் பெற்று அவயோகி கிரகம் கேது பார்ப்பதால், மேலும் 4ஆம் அதிபதி செவ்வாய் மற்றொரு அவயோகி சாரத்தில் இருந்து லக்னாதிபதி சனியை பார்ப்பதால் ஜாதகர் ஒழுக்கம் கெட்டவர். ஜாதகருடைய கேரக்டர் சரியில்லை. ஜாதகருக்கு நிச்சயம் தீய பழக்கம் ஏற்படும். தீய நண்பர்கள் மூலமாக தான் தீய பழக்கமே ஜாதகருக்கு ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி, அஷ்டமஸ்தானத்திற்கு அஷ்டமாதிபதி சனியுடன் இந்த மூவரும் சேர்க்கை பெற்று செவ்வாய் பார்வை மூலமாக கேதுக்கு தொடர்பு உண்டு. உடல்காரன் சந்திரனுக்கு தொடர்பு உண்டு. அதனால் ஜாதகருக்கு அறுவை சிகிச்சை நிச்சயம் உண்டு. சூரியனுக்கு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மூலமாக தொடர்பு இருப்பதால் தந்தைக்கு சக்கர நோய் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் எப்படி சார் என்னை பற்றி இவ்வளவு டீட்டெயிலாக கரெக்டாக சொன்னீங்க என்று கேட்பாங்க. இதற்கு என்னுடைய பதில், நீங்கள் வந்திருக்கின்ற இடம் ஜோதிட நிலையம். நீங்கள் சந்தித்த நபர் நேர்மையான ஜோதிடர். நேர்மைக்கு மறுபெயர் தான் உண்மை. உண்மை சொல்ல வேண்டியது உண்மையான ஜோதிடருடைய கடமை. தெரியாத விஷயத்தை தெரியாதவங்க கிட்ட கேட்டால் தெரியாது என்று தான் சொல்லுவாங்க. அதே விஷயத்தை தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டால் ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க.
நவகிரகம் சொல்கின்ற லாங்குவேஜ் எனக்கு புரியும், நான் சொல்கின்ற லாங்குவேஜ் உங்களுக்கு புரியும். அப்பதான் உங்களுக்கு ஜோதிடத்து மேல் முழு நம்பிக்கை வரும். கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை கண்டுபிடிச்சு சொல்றது தான் ஜோதிடருடைய வேலை. கிடைக்காத விஷயத்தின் மேல் நீங்கள் ஆசைப்படுறீங்க, கிடைக்கும் என்ற விஷயத்தின் மேல் நம்பிக்கை விட்டுறீங்க. இதுதான் உங்களுடைய மைனஸ். உங்க வாழ்க்கை நீங்க தான் காப்பாற்றிக்கணும். அடுத்தவங்க வந்து உங்களை காப்பாற்ற மாட்டாங்க. இது வந்து சினிமாவோ டிவி சீரியலோ கிடையாது. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை ஏமாத்தலாம், ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை ஏமாற்ற முடியாது. சட்டம் தன்னுடைய கடமை செய்யும். அதை விட வேகமாக உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகம் செய்யும். உங்க ஜாதகத்தில் நன்மை செய்யக்கூடிய கிரகம் யார், தீமை செய்யக்கூடிய கிரகம் யார் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். இதற்கு பேர் தான் ஜோதிடம். விஷயத்தை எடுத்து சொல்றவர் தான் ஜோதிடர். என்னுடைய நவகிரக நண்பர்கள் என்கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம். விஷயத்தை புரிய வைக்கணும் என்றால் விஷயத்தை விரிவாக பேசித்தான் ஆகணும். இன்னைக்கு உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான் என்னுடைய அப்பாயின்மெண்ட். இப்ப சொன்ன அனைத்து விஷயமும் இறைவனுக்கும் என்னை போல நேர்மையான ஜோதிடருக்கும் வந்திருக்கின்ற வாடிக்கையாளராகிய உங்களுக்கு மட்டும்தான் இந்த உண்மை தெரியும். எக்ஸ்பீரியன்ஸு, நாலேஜு, டேலண்ட்டு இதை எல்லாத்தையும் விட மெமரி பவர் தான் ஜோதிடருக்கு ரொம்ப முக்கியம் என்று சொன்னேன். நான் கிளைண்ட்டு கிட்ட பலன் சொல்லி முடித்த பிறகு கிளைமேக்ஸில் இப்படி தான் பேசுவேன். இதே டைலாக் தான் அனைத்து கிளைண்ட்டுக்கிட்டையும் பேசுவேன். அனைத்து கிளைண்ட்டும் என்னை பாராட்டி புகழ்ந்து பேசுவாங்க. Okay, good. Next ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 1, 8 அதிபதி செவ்வாய் மருத்துவமனை ஸ்தானத்தில் இருந்து கேதுவுடன் சேர்க்கை பெற்று உடல்காரன் சந்திரனுடன் இருப்பதால், இத்துடன் 12ஆம் அதிபதி குரு பரிவர்த்தனை மூலமாக தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயம் அறுவை சிகிச்சை நடக்கும். லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் இருவரும் சேர்க்கை பெற்று நீ ராசியில் இருப்பதால் ஜாதகர் தன்னுடைய பிரச்சனையும் தன்னுடைய குடும்ப பிரச்சனையும் எளிதில் வெளியே சொல்ல மாட்டார்.
சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை நீ ராசியில் இருக்கும் லக்னாதிபதியுடன் கேது இருப்பதால் ஜாதகருக்கு எளிதில் பண கஷ்டம் கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. அஷ்டமாதிபதியும் அஷ்டமஸ்தானத்திற்கு அஷ்டமாதிபதியும் இருவரும் சேர்க்கை பெற்று லக்னத்தில் இருந்து லக்னாதிபதியுடன் பரிவர்த்தனையில் இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயம் அறுவை சிகிச்சை உண்டு. மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி மாந்தியை பார்ப்பதால் இதில் 9ஆம் அதிபதியும் சூரியனும் தொடர்பு இருப்பதால் தந்தை தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். 4, 9 அதிபதியுடன் இருக்கும் லக்னாதிபதிக்கு சனி பார்வையும் மாந்தியின் பார்வையும் இருப்பதால் ஜாதகருக்கு ஜாதகருடைய தாய் தந்தைக்கும் எளிதில் அவமானம் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. செவ்வாயுடைய 8ஆம் பார்வை அஷ்டமாதிபதிக்கும் கேதுக்கும் இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயம் அறுவை சிகிச்சை உண்டு. இதில் அஷ்டமாதிபதி பரிவர்த்தனை இருந்தாலும் பலன் மாறாது. 2, 6, 10 அதிபதிகள் வருமானத்தை குறிக்கும் அதிபதிகள். இதில் 6ஆம் அதிபதி நிற்பது திதி சூனிய ராசி. 2, 10 அதிபதிகள் பரிவர்த்தனை மூலமாக திதி சூனிய ராசிக்கு தொடர்புண்டு. அதனால் ஜாதகருக்கு வருமானம் இருக்காது. குடும்பத்திலேயே எதிரி உண்டு. குடும்பத்தில் எளிதில் பண கஷ்டம் கொடுக்கும். ஜாதகர் குடும்ப பொறுப்பு எடுத்துக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 8இல் கேது இருந்து செவ்வாயுடைய 8ஆம் பார்வை கேதுக்கு இருப்பதால் ஜாதகிக்கு நிச்சயம் அறுவை சிகிச்சை உண்டு. 8இல் கேது இருந்து கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதி லக்னாதிபதியாக வந்து கேது சாரத்தில் இருந்து அதுவும் பாதகஸ்தானத்தில் இருப்பதால் ஜாதகிக்கு மர்மஸ்தானத்தில் நோய் உண்டு. அந்த நோய் கட்டியாக மாறிவிடும். பெண் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி செவ்வாய்க்கு 8இல் கேது இருப்பதால் ஜாதகியுடைய கணவருக்கும் அறுவை சிகிச்சை நடக்கும். Okay, good.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.